வணக்கம். இன்னைக்கு பானகம் எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். இந்த வெயில் காலத்தில் வந்து நிறைய இடத்துல தண்ணீர் பந்தல் வைப்பாங்க. நிறைய திருவிழாலையும் இது பார்க்கலாம். அந்த தண்ணீர் பந்தலில் தர்ற பானகம் தாளித்த மோர் வந்து எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். ஏலக்காய் தூள், சுக்குத்தூள் கொஞ்சம், இனிப்புக்கு தேவையான அளவு நாட்டு சர்க்கரை, எலுமிச்சம்பழம் கொஞ்சமாக சேர்த்தா போதும், அதிகமாக சேர்க்க வேண்டாம். அதிகமாக சேர்த்தோம்னா லெமன் ஜூஸ் மாதிரி ஆயிரும். தேவையான அளவு தண்ணி, தேவையான அளவு தண்ணி சேர்க்குறேன். தேவையான அளவு தண்ணி சேர்த்தப்புறம் சர்க்கரையை சேர்த்து கரைச்சிக்கணும். சில வெள்ளத்துல எல்லாம் மண் இருக்கும். மண் இருந்ததுன்னா வடிகட்டி எடுத்துக்கோங்க. இந்த நாட்டு சர்க்கரையை அப்படியே சேர்க்குறேன். சீக்கிரம் கரைஞ்சிரும். இதுக்கு வந்து வெல்லம் கருப்பட்டியும் எடுத்துக்கலாம். அது வந்து நல்லா நச்சுட்டு தண்ணியில் கொஞ்சம் நேரம் ஊற வச்சிங்கன்னா நல்லா சீக்கிரம் கரைஞ்சிரும். அதுக்கப்புறம் வடிகட்டி எடுத்துக்கோங்க. சுக்குத்தூள், ஏலக்காய் தூள். கோவில்களுக்கு வேண்டுதலுக்கு நடைப்பயணம் போகிறவங்களுக்கு தருவாங்க. இந்த பானகம் சாப்பிடல உடம்புக்கு தேவையான சக்தி உடனே கிடைக்கும். கொஞ்சமாக எலுமிச்சை சாறு பாதி மூடி அளவு சேர்க்குறேன். இப்போ நல்லா கலந்து விடணும். சுக்கு ஏலக்காய் தூளில் இருக்க மஞ்சி நிறைய இருந்ததுன்னா வடிகட்டி எடுத்துக்கலாம். இதை இப்படியே சேர்த்து கரைச்சா தான் நல்லா சுவையாக இருக்கும். இப்போ பானகம் ரெடி ஆயிடுச்சு. தாளித்த மோர் எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூனுக்கு கம்மியாக சீரகம், ஒரு சின்ன துண்டு இஞ்சி. இஞ்சி வேணா சேர்த்துக்கலாம், சேர்த்தா நல்லா சுவையாக இருக்கும். 2 காஞ்ச மிளகாய், பச்சை மிளகாய் இருந்தாலும் பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை, வாசத்துக்கு வேணால் கொத்தமல்லி இலை இருந்தால் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு தயிர், கெட்டி தயிர் எடுத்திருக்கேன். இதை கடைஞ்சி மோராக எடுத்துக்கணும். இப்போ இதில் வந்து தயிர் சேர்த்துட்றேன். தேவையான அளவு தண்ணி சேர்க்கணும். இந்த மாதிரி மோர் கடைஞ்சிக்கணும். ரொம்ப கெட்டியாக இல்லாமல் தண்ணி கலந்து எடுத்துக்கணும்.
இப்போ இதில் தாளித்து கொட்டலாம். கொஞ்சமாக நல்லெண்ணெய், கடுகு வெடிக்கிற அளவு சேர்த்தா போதும். எண்ணெய் காஞ்சிருச்சு. கொஞ்சமாக கடுகு மட்டும் சேர்க்குறேன். 2-3 சீரகம். சீரகம் தாளிக்கையிலையும் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா சீரகத்தூள் சேர்த்துக்கலாம். சீரகம், காஞ்ச மிளகாய், அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். கருவேப்பிலை தாளிச்சதை மோரில் சேர்த்துடலாம். சீரகம் எண்ணெயில் தாளிக்க பிடிக்கலைன்னா சீரகத்தூள் வந்து இந்த மோரில் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா வெறும் சீரகத்தை திரிச்சிட்டு சேர்த்தோம்னா நல்லா வாசமாக இருக்கும். நான் ஒரு 2-3 சீரகம் மட்டும் தாளித்து எடுத்திருக்கேன். துருவி எடுத்திருக்கேன் இஞ்சி. நல்லா கலந்து விடணும். தேவையான அளவு உப்பு. இப்போ தாளித்த மோர் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இந்த வெயில் காலத்தில் வந்து இது மாதிரி செஞ்சு எல்லாருக்கும் தரலாம். கோவில்கள்லேயும் வேண்டுதலுக்கு வந்து இந்த பானகம் தருவாங்க. இப்போ பானக்கமும் தாளித்த மோரும் ரெடி ஆயிடுச்சு. இது கூட தண்ணியும் சேர்த்து தானமாக தரலாம். மோர் வந்து இந்த அளவு இருக்கணும். பானகம் இது வந்து வெயில் காலத்தில் நம்ம வீட்லேயும் செஞ்சு சாப்பிட்லாம். வேண்டுதலுக்கு நடைப்பயணம் போகிறவங்களுக்கு இது வந்து தண்ணீர் பந்தலில் தருவாங்க. உடம்புக்கு தேவையான சக்தி உடனே கிடைக்கும். இனிப்புக்காக பானகம் தருவாங்க. இனிப்பு சுவை பிடிக்கிறவங்களுக்கு பானக்கமும், கார சுவைனா மோரும் தருவாங்க. இப்போ தாளித்த மோர் பானகம் ரெடி ஆயிடுச்சு. தண்ணீர் பந்தலுக்கு தேவையான பானகம், தாளித்த மோர் இது கூட சேர்த்து தண்ணி, இது எல்லாரும் சாப்பிட்லாம். நன்றி.